வணக்கம் நேயர்களே, இது Channel G. Welcome back to another episode of Channel G. இன்றைய நிகழ்ச்சியில் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரிசையில் காரைக்கால் அம்மையார் பற்றிய சிந்தனைகளை எடுத்துக்கொள்வோம். காரைக்கால் அம்மையார் குலம் வணிக குலம். பூசை நாள் பங்குனி சுவாதி. அவதார திருத்தலம் காரைக்கால். முக்தி திருத்தலம் திருஆலங்காடு. எவ்வாறு கண்ணப்ப நாயனார் மற்றும் கழறிற்றறிவார் நாயனார் சிவபக்தியை ஒரு பதிவில் விளக்கம் தர இயலாதோ, அதுபோல காரைக்கால் அம்மையாரின் சிவபக்தியை ஒரு பதிவில் விளக்கம் தர முடியாது. இரு தனித்தனி பதிவாக அறியலாம். முதல் பகுதியில் காரைக்கால் அம்மையார் மாங்கனி பெற்றதை காணலாம். காரைக்கால் அம்மையார் மூன்று பெண் நாயன்மார்களில் ஒருவரும் மூத்தவரும் ஆவார். இவரின் இயற்பெயர் புனிதவதியார். சோழமண்டலத்திலே காரைக்காலிலே வைசியர் குலத்திலே தனதத்தன் என்பவன் ஒருவன் இருந்தான். அவனுக்கு புனிதவதியார் என்கிற ஒரு புத்திரியார் பிறந்தார். ஓவியம் போல அழகுடைய புனிதவதியார் சிறு வயது முதல் சிவபக்தியில் திளைத்தார். சிவாலயத்தை சுத்தம் செய்வது, கோலமிடுவது, அபிஷேகம் செய்ய நீர் கொண்டு வருவது, விளக்கேற்றுவது மட்டுமே இல்லாமல் தன் இல்லம் தேடி வரும் சிவபக்தர்களை வணங்கி உணவிட்டு வணங்கி வந்தார். வளர்ந்த தன் மகளுக்கு திருமணம் செய்ய முடிவு செய்தார் புனிதவதியின் தந்தையார். அத்தனதத்தன் அப்புத்திரியாரை நாகப்பட்டினத்தில் இருக்கின்ற நிதிபதி என்பவனுடைய புத்திரனாகிய பரமதத்தனுக்கு விவாகம் செய்து கொடுத்து தனக்கு வேறு பிள்ளை இல்லாமையால் அவரை நாகப்பட்டினத்துக்கு போக விடாமல் தன்னுடைய வீட்டுக்கு அருகிலேயே ஒரு வீடு கட்டுவித்து அளவிருந்த திரவியங்களையும் கொடுத்து கணவனோடும் அதில் இருத்தினாள். பரமதத்தன் அந்த செல்வத்தை விருத்தி செய்து இல்லறத்தை ஒழுங்கு பெற நடத்தி வந்தான். அவன் மனைவியராகிய புனிதவதியார் பரமசிவனுடைய திருவடிகளிலேயே அன்பு மேலும் மேலும் பெறுவதற்கு இல்லறத்திற்கு வேண்டுமானவற்றை வழுவாது செய்தாராம். தம்முடைய வீட்டுக்கு சிவனடியார்களின் வருகையை அன்பு கூர்ந்து வரவேற்று திருவமுது செய்வித்து அவரவர் வேண்டியபடி பொன் ரத்தனம் வஸ்திரம் முதலியன கொடுத்து உதவுவார். இப்படி நிகழுங்காலத்தில் ஒரு நாள் பரமதத்தனிடத்தில் காரியம் மூலமாக வந்தவர்கள் சிலர் அவனுக்கு இரண்டு மாம்பழங்கள் கொடுக்க அவன் அவைகளை வாங்கி கொண்டு அவர்கள் கருத்தை முடித்து அவைகளை மனைவியரிடத்துக்கு அனுப்பிவிட்டான். புனிதவதியார் அவைகளை வாங்கி வைத்தார்.
பின்பு சிவனடியார் ஒருவர் பசியினால் வருந்தி அவர் வீட்டுக்கு சென்றார். புனிதவதியார் அவ்வடியாருடைய நிலையை கண்டு களத்தை வைத்து சோறு படைத்து அந்நேரத்திலே கரியமுது பாகம் செய்யப்படாமையால் சிவனடியவரே பெறுதற்கரிய விருந்தினராய் வந்தபொழுது இதை பார்க்கிலும் பெற வேண்டிய பேறு நமக்கு ஒன்றும் இல்லை என்று நினைத்து தம்முடைய கணவன் அனுப்பிய மாம்பழங்கள் இரண்டினுள் ஒன்றை எடுத்து கொண்டு வந்து அவ்வடியாருக்கு படைத்து திருவமுது செய்து வைத்தார். அடியவர் சோற்றை மாங்கனியோடு உண்டு புனிதவதியாருடைய செய்கையை உவந்து போயினர். பின் பரமதத்தன் பகலிலே வீட்டுக்கு வந்து உணவு உண்ணும் பொழுது மனைவியார் எஞ்சியிருந்த மாங்கனியை கொண்டு வந்து களத்திலே வைத்தார். பரமதத்தன் மிக இனிய அந்த கனியை உண்டு அதன் இனிய சுவையினாலே திருப்தி அடையாமல் மனைவியாரை நோக்கி, மற்ற கனியும் கொண்டு வந்து வை என்றான். புனிதவதியார் கொண்டு வந்து தருவது போல போய் நின்று சோகித்து தம்மை விசுவாசிக்கின்ற மெய்யன்பர்களுக்கு உற்றவிடத்து உதவும் பரமசிவனுடைய திருவடிகளை தியானித்தார். உடனே கடவுளுடைய கருணையினால் அதிமதுரமாகிய ஒரு மாங்கனி அவர் கையில் வந்திருந்து அதை கொண்டு வந்து கணவனுடைய கால களத்திலே படைக்க அவன் அதை உண்டு அதன் சுவை தேவாமிர்தத்தை பார்க்கிலும் சிறந்தமையால் இது முன் நான் தந்த மாங்கனி அன்று, இது மூவுலகங்களிலும் பெறுதற்கரிய மாங்கனி, இதனை நீ எங்கே பெற்றாய் என்றான். புனிதவதியார் அதை கேட்டு கணவனுக்கு உண்மையை மறைத்து கூறுதலும் தகுதியன்று என்று நினையாமல் தமக்கு திருவருள் உதவிய திறத்தை நிகழ்ந்தபடியே எடுத்துச் சொன்னார். நீ தந்த கனிகளில் ஒன்றை ஓரடியாருக்கு கொடுத்து விட்டமையால் அதற்கு நான் யாது செய்வேன் என்று இறைவனை தியானித்துக் கொண்டு நின்றேன். அவருடைய திருவருளினால் இந்த கனி கிடைத்தது என்றார் புனிதவதியார். இதை நம்பாத புனிதவதியார், கணவன் என்ன பகல் கனவு காண்கிறாய்? இதை கேட்ட புனிதவதியார் மனம் கலங்கி, நான் கூறுவது அனைத்தும் உண்மை என்றார். நீ கூறுவது உண்மை என்றால் மற்றொரு கனி கொண்டு வா பார்க்கலாம் என்றார் புனிதவதியார் கணவர் பரமதத்தன். புனிதவதியார் அவ்விடத்தை விட்டு போய் பரமசிவனை துதித்து, இன்னும் ஒரு கனிதந்து அருளீர் ஆகில் அடியேனுடைய வார்த்தை பொய்யாகிவிடும் என்று விண்ணப்பம் செய்ய சுவாமியுடைய திருவருளினாலே ஒரு மாங்கனி அவர் கையில் வந்து விழுந்தது. மகிழ்ச்சியடைந்த புனிதவதியார் அதை கொண்டு வந்து கணவனின் கையில் கொடுக்க ஆச்சரியமடைந்து வாங்கினான் பரமதத்தன். வாங்கிய பழத்தை பின் காணாதவனாகி மிகுந்த பயங்கொண்டு மனம் தடுமாறி அப்புனிதவதியாரை தெய்வம் என நினைத்து அவரை பிரிந்து வாழ வேண்டும் என்று துணிந்தான். தன் கருத்தை பிறருக்கு வெளிப்படுத்தாமல் அவரோடு தொடர்பின்றி ஒழுகினான். அவ்வாறு ஒழுகும் நாளிலே ஒரு மரக்கலம் செய்துவித்து தான் செல்ல விரும்பிய தேசத்திலே விரும்பப்படுகின்ற அரும்பண்டங்களை அதனிடத்தில் நிரப்பி சுபதினத்திலே சமுத்திரராஜனாகிய வருணனை தொழுது கொண்டு மாலுமி முதலியாரோடும் ஏறி அத்தேசத்தை அடைந்து வாணிகம் செய்து சில நாள் ஆன பின் மீண்டும் அம்மரக்கலத்தில் ஏறி பாண்டிய நாட்டில் உள்ள ஒரு நகரத்தை அடைந்து அங்குள்ள ஒரு வைசியனுடைய மகளை விவாகம் செய்து கொண்டு பெரும் செல்வத்தோடும் வாழ்ந்திருந்தான். அவனுக்கு அம்மனைவி வயிற்றிலே ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அவன் தான் கூடி வாழ்தற்கு அஞ்சி நீங்கிய மனைவியாரின் தான் வணங்கும் தெய்வமாக கொண்டு அவருடைய புனிதவதியார் என்னும் திருநாமத்தையே அந்த பெண்ணுக்கு சூட்டினான். பரமதத்தன் இப்படியே இங்கே இருக்க புனிதவதியார் காரைக்காலிலே கற்பினோடு இல்லறத்தை வழுவாது நடத்தி கொண்டு வந்தார். தன் கணவன் மீண்டும் வருவார் என காத்திருந்த புனிதவதியாருக்கு உறவினர்கள் அதிர்ச்சி தகவல் அளித்தனர். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் காணலாம். அன்பு நேயர்களே, இது Channel G. உங்களுக்காக தினம் ஒரு நிகழ்ச்சி வலம் வந்து கொண்டிருக்கிறது. உங்கள் நிகழ்ச்சி பற்றிய கருத்துக்களை எங்களுக்கு எழுதி அனுப்புங்கள். நீங்கள் எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி podcast channel G at Gmail dot com. உங்கள் எண்ணங்களையும் கருத்துக்களையும் செவிமடுக்க காத்திருக்கிறோம். இன்னொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.